மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி என்ன காதல்?
அதையும் தாண்டியா? ஆ, எப்படி இருக்கான்?
ஒரு தெய்வீகமான காதல், ஒரு வித்தியாசமான காதலும் கூட.
ஆ. ஆ.
பாருங்க, ஒவ்வொரு வயதுலையும் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான காதல், ஒவ்வொரு பருவத்திலையும்.
ம். சரி. ம்.
நீங்க யாராவது விரும்பிருக்கீங்களா?
இன்னும் உங்களை உங்களை மாதிரி அழகான பொண்ணு கிடைக்கல எங்களுக்கு.
காதலிச்சிருக்கீங்களா? பத்தியிலா ஆத்தாடி, ரொம்ப பத்திரமா இருக்கணுமோ. பாருங்க, ஒவ்வொரு வயதுலையும் வரக்கூடிய ஒரு விதமான காதல் சொல்றேன்.
ஆ. எப்படி அப்பவே வந்துருச்சா?
அஞ்சு எனக்கு அஞ்சு வயசுல காதல், அப்ப சிறு வயசுல ஒரு விதமான காதல், இளமை பருவத்துல ஒரு விதமான காதல், முதுமை பருவத்துல ஒரு விதமான காதல். இதுல என்ன காதல் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா முதுமையான காதல் தான் நமக்கு தேவை.
ம்.
ஏன் அப்படின்னா அப்பதான் நம்மளுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு உணர்த்தக்கூடிய காதல் அந்த முதுமையான காதல். அப்பதான் நம்மளுக்கு துணை தேவை.
ம்.
வயசுல இருக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு இருந்தாலுமே நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, தெரியாது நம்மளுக்கு.
வினையாயிரும். ம். ம்.
ஆமா, அந்த கடைசி காலத்துல முதுமையான பருவம் வரும்பொழுதுதான் நம்மளுக்கு ஒரு துணை இல்லையே அப்படின்னு ஒரு துணையை தேடும் அப்பேற்பட்ட காதல். பாருங்க, குடும்பத்திலையும் மனைவியையும் காதலிச்சாதான் இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை நல்லா சந்தோஷமாக கடைசி வரை கொண்டு போக முடியும்.
ம்.
காதல் இல்லாம இந்த உலகத்துல யாருமே வாழவே முடியாது. என்னைய பொறுத்தவரை அப்படித்தான். நான்லாம் எப்ப பார்த்தாலும் அவர் நினைவுதான், ஒரு நொடி கூட அவர் நினைக்காத நாளே கிடையாது.
ஆ. ஆ.
அணு தினமும் ஒவ்வொரு நாளும். ஆமா, வேற எந்த சிந்தனையுமே என்னுடைய மனசுல கிடையவே கிடையாது.
ஆ.
யாரை பார்த்தாலும் அவருடைய சிந்தனை மட்டும்தான் என்னுடைய ஞாபகத்துல இருக்கு.
யாரும்மா அவரு?
தெரியாதா உங்களுக்கு?
அவர் யாரு
புலம்பிக்கிட்டே இருக்கேன், யாருன்னு தெரியும் தெரியாதா உங்களுக்கு?
சொல்லுங்களேன், தெரியாம தான் கேட்குறான்.
என்ன கலைக்குமாரண்ணே, என்ன நீ பார்க்க பிடிக்கலையா? இல்ல இல்ல, பெட்டிக்காரே பார்த்து உட்காந்துருக்கீங்களே, நான் வந்ததுலேருந்தே பார்க்குறேனே. இங்கிட்டு இல்ல இல்ல, அது கடந்துட்டு போகுது. இங்கிட்டு திரும்பி என்னைய பாருங்க, இல்லாட்டி அங்கே பாருங்க. பெட்டிக்காரன் உங்களை பிடிச்சிருக்கா? சரி, அப்படியா? இன்னும் அவங்களே பார்த்துக்கிட்டு இருப்பியே, ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ பாசம் வச்சிருக்காப்புல உங்க மேலே, அவ்வளோதான், வேற ஒன்றும் விஷயம் கிடையாது.
ரொம்ப ரொம்ப பாசம்.
பாருங்க, அப்பேற்பட்ட இந்த முருகன் தெரியாதா என்ன?
யார் நம்ம டீ கடை முருகனா?
ஆனா இதுல மட்டும் வேகம் கூடுமே ஆத்தாடி. அப்புறம் வேற யாராவது வச்சிருக்கீங்களா?
என்ன இருக்கு, நிறைய இருக்கு.
டீக்கடை முருகன், பலூன் விற்கிறவர், பட்டாணி பட்டாணி விற்கிறவர், இவங்க எல்லாத்தையும் கொண்டே அப்படி ஒண்ணு.
பட்டாணி விற்கிறவரு.
ஆமா, நான் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு சிரமப்பட்டு டீக்கடை முருகனா. அவர் தான் எம்பெருமான் பழனிகளை பழனிமலை முருகனுக்கு யாருக்கு படுவான்?
அரோகரா முருகனுக்கு.
அந்த முருக பெருமான். அந்த முருக பெருமானை தான் நான் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கீழே சின்ன பிள்ளை சொன்னாலும் கேட்டுக்கணுமா நல்ல விஷயங்களை.
ம். ஆமா ஆமா.
அது உண்மைதானே?
ஆ. ஆமா.
ஆனா இந்த விஷயத்தை தவிர எனக்கெல்லாம் யாரு புத்திமதி சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன், நீங்கெல்லாம் சொல்லுங்க.
எந்த விஷயத்த? சரி. ஆ.
ஆனா இந்த காதலை தவிர, இந்த காதலை மட்டும் யாராவது புத்திமதி சொல்ற, அதை பண்ணாத இதை பண்ணாத, அங்கே செய்யாத இங்கே செய்யாத, அங்கே போகாத இங்கே போகாத அப்படின்னு சொன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வரும்.
ஆ.
ஏன்னா நான் சாப்பாடு கூட இல்லாம நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
ஓஹோ. வேற எது இல்லாம இருக்க மாட்டீங்க?
ஆமா, இல்ல அவர் இல்லாம நான் இருக்கவே மாட்டேன்.
ஆ.
அப்பேற்பட்ட காதல். பாருங்க, நீங்களாம் காதலிச்சு பார்த்தா தான் தெரியும். உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
எங்களுக்கு தெரியாது,
ஆமா, உங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லைன்றீங்க. அதனால உங்களை பத்தி இதுல பேசினா உங்களுக்கு புரியவே புரியாது.
தெரியாது, தெரியாது,
ஏன் தெரியுமா?
தெரியாது எங்களுக்கு. எடுத்து சொல்லுங்கம்மா.
அப்படியே எதுலையுமே இல்லாத சந்தோஷம் இந்த காதல்ல தான்ப்பா அடங்கியிருக்கு.
ஆ. அப்ப அதை பாட்டல்ல.
அப்படியே மிதக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆனா ஆனா
ஆமா சார், இதுல உள்ள சந்தோஷம் எதுலையுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, அப்பேற்பட்ட சந்தோஷம் உலகத்துல இருக்கக்கூடிய மொத்த சந்தோஷங்களையும் இதுல அடங்கியிருக்கு.
ஆ. எதுலம்மா?
அப்பே இந்த காதல்ல அப்பேற்பட்ட காதல். அவருக்காக நான் எப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அவர் நினைச்சு நினைச்சு திரும்ப இழைச்சு போயிட்டேன். இதுதான் மிச்சம்.